சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உண்மையாலுமே உங்கள் மனசை ரொம்ப நெகிழ வச்சிடும். அதாவது எந்த ஒரு ஆணும் தனக்கு வரப்போகிற மனைவி கண்டிப்பாக நமக்கு கல்யாணத்துக்கு பிறகு உண்மையாக இருக்கணும், நமக்கு என்னைக்கும் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல கல்யாணம் முடிஞ்ச கையோடு முதல் ராத்திரி அன்னைக்கு அந்த மனைவி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அதாவது கல்யாணம் முடிஞ்ச உடனே இந்த மனைவி சொன்னதை கேட்டு அந்த மாப்பிள்ளை ரொம்ப ஆடி போறாரு. ஏன் இதை எனக்கு முன்னாடியே சொல்லலை, அப்படி சொல்லியிருந்தா நான் கல்யாணத்தை நிறுத்திருப்பலன்னு சொல்லி அந்த மனைவியோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு செயலை செய்கிறாரு. அதாவது தனக்கு வந்திருக்கிற மனைவி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு இளைஞனை உயிருக்கு உயிராக காதலிச்சிருக்கா. ஆனா அவங்க அப்பா அம்மா கம்பல் பண்ணி தான் வலுக்கட்டாயத்தின் பேரில் தமக்கு கட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கட்டத்துல யாரும் செய்யாத ஒரு செயலை அந்த மாப்பிள்ளை செஞ்சிருக்காரு. அந்த மாப்பிள்ளை அப்படி என்ன செஞ்சாருன்னு சொல்லி நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நீங்க ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டு அந்த மாப்பிள்ளைய நீங்க மனதார பாராட்டாம இருக்க மாட்டீங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
திருச்சியில சஞ்சய் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட எம்டி சஞ்சய், வயது முப்பத்தி ரெண்டு, இன்னும் திருமணம் ஆகலைங்க. இவரோட அப்பா அம்மா ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள். அதனால வசதி வாய்ப்புக்கு ஒன்றும் குறைவில்லை. வசதி உள்ள குடும்பம் தான். சொந்த வீடு காருன்னு வசதியாக தான் இருக்காங்க. இப்படி இருந்தும் இன்னும் ஏன் சஞ்சய்க்கு கல்யாணம் ஆகலைன்னா இவரை பார்க்கிற பெண்கள் எல்லாம் இவரை மேரேஜ் பண்ணிக்க மறுத்துறாங்க. காரணம் என்னன்னா இவர் ஒரு ஹேண்டிகேப்டுங்க. ஒரு காலை தாங்கி தாங்கி தான் நடப்பாரு. அப்படியே பெண் அமைஞ்சாலும் அது இவங்களோட சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒத்துக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனால சஞ்சய் வீட்டாருக்கும் சொத்துக்கு ஆசைப்பட்டு வர மருமக பிற்காலத்துல நமக்கு அப்புறம் நம்ம ஒரே மகனை எப்படி சரியா பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுத்துருவாங்க. இப்படியே தள்ளி தள்ளி போக சஞ்சய் இன்னும் க- கல்யாணமாகாத கட்ட பிரம்மச்சாரி தான் வாழ்ந்துட்டு வராரு. சஞ்சயோட மாமா முறையில பெண்கள் இருந்தும் சஞ்சய்க்கு ஊனாங்கிறதால அவங்க யாரும் பெண் கொடுக்க மறுத்துடுறாங்க. உறவு முறையில கூட சஞ்சய மாப்பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னா எங்கடா வந்து பொண்ணு கட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் இவங்க அப்பா அம்மாவை பார்த்தா கூட அவங்க பட்டும் படாம பேசிட்டு போயிடுவாங்க. சஞ்சயோட ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்களாம் சஞ்சயை விட ஏஜில் ரொம்ப சின்னவங்களா இருக்காங்க. எல்லாருக்கும் மேரேஜ் ஆச்சுங்க. ஏன் ஒரு சில பேருக்கு குழந்தை கூட இருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது சஞ்சய்க்கு ரொம்ப கவலை ஆயிடுது. எங்கடா நமக்கு மேரேஜே ஆகாம இப்படியே ஒண்டி கட்டையா தனியா வாழ்ந்துருவோமோ, நமக்கு பெண்ணே கிடைக்காதா, மேரேஜே ஆகாதான்னு சொல்லி ரொம்ப ஏக்கமா கவலைப்பட ஆரம்பிச்சிடுறான். இப்படியே போயிட்டு இருக்கும்பொழுது அத்தி பூத்த மாதிரி சஞ்சய்க்கு ஒரு ஆள் கிடைச்சிடுறா. அதாவது அவனை மேரேஜ் பண்றதுக்காக ஒரு பொண்ணு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப நல்ல பொண்ணு. ஆஹ் அந்த மாதிரி பொ- பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், அப்படி ஒரு குணமான பொண்ணு அப்படின்னு சொல்லி வருங்கால மருமகளை பத்தி சஞ்சயோட அப்பா அம்மா சஞ்சய் கிட்ட புகழ்ந்து தள்ளுறாங்க. இதாண்டா போட்டோ அப்படின்னு சொல்லி போட்டோவும் காட்டுறாங்க. சஞ்சய் அந்த போட்டோ வாங்கி பார்க்கறான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு அவனோட முகத்தை பார்த்து அவங்க அப்பா அம்மா தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன சஞ்சய், பெண் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு சஞ்சய் சொல்றான், நல்ல பெண்ணு, எனக்கு பிடிச்சிருக்கா எனக்கு பிடிச்சிருக்கெல்லாம் இருக்கட்டுமா, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கா, என்கிட்ட உள்ள குறைய அவங்க வீட்டில் சொல்லிட்டீங்களா, குறிப்பா அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டீங்களா, அவனோட அப்பா அம்மா பார்த்து கேட்கறான்.
அதெல்லாம் சொல்லாமல் இருப்போமாப்பா, எல்லாம் டீட்டெயிலாக சொல்லிட்டோம். பெண்ணோட அப்பா அம்மாவுக்கு ரொம்ப இஷ்டம். பெண்ணுக்கும் அப்பா அம்மா பேச்சை தட்டாம பொண்ணு போல. அவங்க அப்பா என்னம்மா உனக்கு சம்மந்தம் தானே கேட்ட உடனே வெக்கத்துல தலையை கீழே குனிஞ்சவ நிமிரவே இல்லை. அப்படி ஒரு வெக்கம். ஆக மொத்தத்தில் அவங்க வீட்டில் எல்லாருக்கும் ஓகே தான். நீ என்ன சொல்ற, உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. சஞ்சயும் ஓகே சொல்லிடுறான். அப்புறம் என்னப்பா, அடுத்த முகூர்த்தத்திலே நம்ம கல்யாணத்தை வச்சிடலான்னு முடிவு பண்றாங்க. சஞ்சய்க்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. வருங்காலத்தை பற்றி ரொம்பவே கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடுறான். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்கள்ட்டலாம் போயிட்டு எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு, கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து நீங்கள் எல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக சொல்கிறான். ஒரு வழியாக நம்ம சஞ்சய்க்கு அந்த பொண்ணோட நல்லபடியாக மேரேஜ் தடபுடலாம் நடந்து முடிஞ்சிச்சுங்க. அன்னைக்கு ராத்திரி முதலீடுக்கான வேலைப்பாடெல்லாம் நல்ல நேரம் பார்த்து நல்லாவே ஏற்பாடு பண்ணுறாங்க. நைட்டு பத்து மணி இருக்கும். சஞ்சய் பல கனவோட முதலீடு ரூமுக்குள்ள காத்திருக்கிறான். சஞ்சயோட மனைவி குனிஞ்ச தலை நிமிராம உள்ளே வராங்க. சஞ்சய்க்கு ஏகப்பட்ட கூச்சம். மனைவி கிட்ட ஃபியூச்சர் பற்றி நிறைய மனம் விட்டு பேசணும்னு நினைக்கிறான். மெல்ல மெல்ல பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு வாக்கில் உன்னை என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். மனைவி கிட்ட இருந்து ஒரு பதிலும் வரலைங்க. ஏன் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். உங்களுக்கு ஓகே தானே, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானேன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கேட்க கேட்க அவள்கிட்ட எந்த பதிலும் வரல. சஞ்சய்க்கு ஒன்றுமே புரியல. ஏன் நான் கேட்க கேட்க அமைதியாக இருக்கீங்க, தலையை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேங்களான்னு சொல்லி மனைவியோட தலையை மெல்ல நிமிர்த்து பார்க்குறான். பார்த்தவனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா அவள் கண்ணுல இருந்து கண்ணீர் முத்து முத்தா விழுவுது. கண்ணெல்லாம் ஒரே செவந்து செவந்து இருக்கு, முகமெல்லாம் வீங்கி இருக்குங்க. சஞ்சய்க்கு ஒன்றுமே புரியல. ரொம்பவே கலவரம் ஆயிடுறான். ஏங்க அலறீங்க, என்னாச்சு உங்களுக்கு, என்ன இப்போ என்னை பிடிக்கலையா, உங்களுக்கு என்னை உங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் என்னை கட்டி வச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்குறான். அவன் கேட்க கேட்க அவள் பதில் எதுவும் சொல்லாமல் அழுதுகிட்டே இருக்கா. இப்போ சொல்ல போறீங்களா இல்லையான்னு சொல்லி கொஞ்சம் கோபமாகவே கேட்குறான். அவள் ஆமான்னு மேல தலையாட்டுறா. இவனுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி ஆச்சுங்க. இதை ஏங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லலை? அட்லீஸ்ட் என்ன பிடிக்கலங்கிற விஷயத்த உங்களுக்கு தாலி கட்டுற நேரத்தில் கூட என்கிட்ட சொன்னீங்கன்னா கூட நான் ஏதாவது பண்ணியிருப்பேனே. இப்போ போய் சொல்றீங்களே, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி புலம்புறான். என் வாழ்க்கை இப்படியே ஆகணும் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. அதை வெளிக்காட்டுக்காம சொல்லுங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறான். அவள் மெல்ல தயங்கி தயங்கி சொல்கிறா, அழுதுகிட்டே சொல்கிறா. அதாவது நான் கௌதம்ங்கிற பையனை நாலு வருஷமா சின்சியராக லவ் பண்ணோம். அவனும் என்னை சின்சியராக லவ் பண்ணான். அவன் ஒரு அனாதை, நல்ல பையன், பொறுப்பானவன். அவனே சுயமாக கஷ்டப்பட்டு படித்து இப்போ ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல பொசிஷனில் வேலை பார்க்குறான். ஆனால் அவன் அனாதைங்கிற ஒரு ஒரே காரணத்துக்காக எங்கள் வீட்டில் அவனை ஏற்றுக்கல. என்னை கம்பல் பண்ணி தான் இந்த மேரேஜுக்கு ஒத்துக்க வச்சாங்க. நான் ஒத்துக்கலைன்னா குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கோன்னு மிரட்டி தான் என்னை அந்த மேரேஜுக்கு ஒத்துக்க வச்சாங்க அப்படின்னு சொல்கிறா. ஆனால் என்னால் கௌதமை மறக்க முடியாது, அவனாலையும் என்னை மறக்க முடியாது. நான் இல்லைன்னா அவன் கண்டிப்பாக உயிரோடு இருக்க மாட்டான். அனாதே இருந்த அவன் என் பேச்சை கேட்டு தான் வாழ்க்கையில் தைரியம் வந்து தைரியமாக இருந்தான், நல்லா படித்தான், இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டு நல்ல பொசிஷனில் இருக்கான். அவன் நான் இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அவன் மறுபடியும் யாரும் இல்லை அனாதையாக மாறிடுவான், அவனோட வாழ்க்கையே போன மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவன் முன்னாடியே தன்னுடைய காதலனை பற்றி கவலையோடு குலுங்கி குலுங்கி அழுகுறாங்க. சஞ்சய்க்கு ஒன்றுமே புரியல. மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. சஞ்சய் கொஞ்ச நேரம் பால்கனியில் போய் உலாவிட்டு ரூமுக்குள்ளே வரான். வந்துட்டு அவன் மனைவியை பார்த்து, சரி ஓகேங்க, நீங்கள் போய் படுத்து தூங்குங்க, எனக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நான் காலைல கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து போகணும், நான் கொஞ்சம் வேலை இருக்குது, ஓகேங்க குட் நைட்னு சொல்லி படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறான். இவளுக்கும் ஒன்றுமே புரியலைங்க, எதுக்காக ரெண்டு நாள் டைம் கேட்குறாரு, ஏன் என்னை தூங்க சொல்லிட்டு அவர் எதுவுமே சொல்லாமல் தூங்க போயிட்டாருன்னு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக குழப்பமாகவே இருக்கா. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்கெல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போகிறத கிளம்பிட்டு இருக்காங்க. புதுமண தம்பதிங்க காலையில் ஏழு மணிக்கு தன்னோட ரூம் கதவை திறக்கிறாங்க, வெளியே வராங்க. சஞ்சயோட அம்மா தன்னோட மருமகளை உச்சி முகர்ந்து முத்தம் தந்து, வாமா போய் கொஞ்சம் சீக்கிரம் குளிச்சுட்டு நீயும் சஞ்சயும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டேய் சஞ்சய், நீயும் பொண்டாட்டியும் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எங்கேயாவது வெளியே நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் ஈவினிங் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு சந்த சஞ்சய் கிளம்பிடுறான். இப்படியே ரெண்டு நாள் போயிடுச்சுங்க. மூணாவது நாள் சஞ்சயோட மாமனார் வீட்டுக்காரங்க புதுமண தம்பதிகளை மறு வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்காக தன்னோட முக்கிய சொந்த பந்தத்தோட வந்திருக்காங்க. சஞ்சயோட நெருங்கிய சொந்தமான தாய்மாமா குடும்பம், சித்தப்பா பெரியப்பா குடும்பம் மட்டும் அங்கே இருக்காங்கங்க. புதுமண தம்பதியோட ரூம் காலையில் ஏழு மணிக்கு வழக்கம் போல் திறக்கப்படுது. எல்லோரும் சஞ்சய்க்காகவும் அவனோட மனைவிக்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. சஞ்சய் மட்டும் ரூமுக்குள்ள இருந்து வெளியே வரான், ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்கான். சஞ்சயோட அப்பா, டேய் என்னடா இன்னைக்கு கூட ஆஃபீஸ் போற, உன் மாமனார் வீட்டுல இருந்து உன்னை மறு வீட்டுக்கு அழைக்க வந்திருக்காங்க, போய் பட்டு சட்டை பட்டு வெட்டி கட்டிக்கிட்டு மாப்பிள்ளை மாரி வா. ஆமா எங்க என் மருமக, அவளையும் கிளம்ப சொல்லு, விளையாட்டுத்தனமா இருக்கீங்க, நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் ஆஃப் அன் அவர் தான் இருக்கு, சீக்கிரம் கிளம்புங்கப்பான்னு சொல்றாரு. சஞ்சய் அமைதியாகவே நிற்கிறான். என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாக நிற்கிற, போய் கிளம்புங்கப்பான்னு சொல்றாரு. இல்லப்பா அது வந்து அப்படின்னு சொல்லி இழுக்கிறான். உடனே என்னடா எதுக்கு எடுத்தாலும் காரணம் சொல்லிட்டு இருக்க, போய் கிளம்புங்கடா, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதட்டுறாரு. உடனே சஞ்சய் கொஞ்சம் கோபமா, அப்பா நான் சொல்றதை நீங்க கேட்குறீங்களா, உங்க மருமக இங்க இல்லை, அவளை நேத்து அவ அவளோட காதலன் கூட அமுச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு அங்கே உள்ளவங்க எல்லாம் ஷாக் ஆகிறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அதட்டுறாரு. ஆமாம்பா நேற்று நைட்டு அவ உன்னோட மருமகளை அவளோட லவர் கூட அழிச்சு அமுச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றான். இதை சொன்ன உடனே சஞ்சயோட அப்பா ஓங்கி கன்னத்தில் அறையிறாரு. என்னடா சொல்ற, என் மருமகளை அவளோட லவர் கூட அமுச்சு வச்சுட்டியா, என்ன லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கோவப்படுறாரு. சஞ்சய் சொல்றதை கேட்டு அங்க உள்ளவங்க எல்லாம் கலவரம் ஆகிறாங்க, பதட்டம் ஆகிறாங்க. சஞ்சயோட அம்மா, டேய் என்னடா சொல்ற, நீ சொல்றது எனக்கு தலையில இடி இறங்கின மாதிரி இருக்குடா, ஏன்டா இப்படி உளறன்னு சொல்லி அவங்க அம்மா அழுதுகிட்டே கேட்கறா. மாப்பிள்ள என்ன சொல்றீங்க, என் பொண்ணு அவள் லவர் கூட ஓடி போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு சரிஞ்சு விழுறாரு. அங்க இருக்கிறவங்களாம் பதட்டமா வராங்க. கல்யாணத்துக்கு வந்த சஞ்சயோட தாய்மாமன் பொண்ணு டாக்டருங்கிறதால அந்த இடத்துலயே அவருக்கு முதலுதவி கிடைக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு சஞ்சய் எல்லா உண்மையும் சொல்றான். சஞ்சயோட அம்மா, என் கடவுளே, என் பொ என் பையனுக்கா இது மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறா. சஞ்சயோட மாமனார், மாப்பிள்ள என் பொண்ணு இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை மாப்பிள்ள, அவளை எங்க தான் தேடி கண்டுபிடிச்சி கண்ட துண்டமா வெட்டுறனா இல்லையா பண்ணு மேலும் கீழும் குதிக்கிறாரு. இதை கேட்ட சஞ்சய் பயங்கரமா கோவப்படுறான். இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்க தான் காரணம், உங்க பொண்ணு வாழ்க்கை நீங்க தான் அழிக்க பார்த்தீங்க, அவ ஆசைப்பட்ட பையனுக்கு அவனை கல்யாணம் பண்ண வச்சிருந்தா இது போல ஒரு சம் சம்பவம் நடந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அவ எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டா, அவ வேற ஒருத்தனை லவ் பண்றான்னு தெரிஞ்சும் நீங்க தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டி அந்த பொண்ணு அந்த கல்யாணத்தை சம்மதிக்க வச்சு இப்படி அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி கோவப்படுறான்.
நான் அவள்கிட்ட ரெண்டு நாள் டைம் கேட்டு அந்த பையனை பற்றி நல்லா விசாரித்தேன். அவன் ரொம்ப நல்ல பையன். உங்கள் பொண்ணு எங்கள் என்கிட்ட வாழ்றதை விட அவன் அவள் லவர் கூட வாழ்ந்தாதான் அவளோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உங்கள் பொண்ணு தான் அவனோட உலகம், உங்கள் பொண்ணு தான் அவனுக்கு உயிர். கண்டிப்பாக அவன் அவங்க பொண்ணு நல்லா பார்த்துக்குவான்னு தெரிஞ்சுதான் நான் அவன் கூட அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லி சஞ்சய் சொல்கிறான். சொல்லிட்டு இருக்கும்போதே சஞ்சயோட அப்பா வந்து சஞ்சயோட கன்னத்தில் பலார பலாரம் அறையிறாரு. எவனாவது தாலி கட்டின பொண்டாட்டிய இன்னொருத்தன் கூட அனுப்பி வைப்பானாடான்னு சொல்லி அவனை கேவலமாக திட்டுறாரு. அதுக்கு சஞ்சய் சொல்கிறான், அப்பா ரெண்டு மனசும் சேர்ந்தாதான் அதுக்கு பேர் திருமணம். அவளோட மனசு அவளோட மனசுல அவன் தான் இருக்கான், நான் இல்லை. அப்படி இருக்கும்போது இது எப்படி திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்கிறான். அவளோட மனசு அவனை தான் நினச்சிக்கிட்டு இருக்கு, என்ன நினச்சிக்கிட்டு இல்லை. அப்படி இருக்கும்போது அவள் எப்படி என் கூட சந்தோஷமா வாழுவா? இந்த உலகத்துல மனுஷன் உருவாகும் போது உணர்வும் சேர்ந்து தான் பிறந்துச்சு. திருமணம், சடங்கு, சம்பிரதாயம் எல்லாம் அதுக்கப்புறம் தான் உருவாச்சு. நான் மற்றவங்க உணர்வை மதிக்கிறவன், உணர்வுக்கு தான் நம்ம முதல் மரியாதை தருவேன். அதனால நான் அந்த பொண்ணோட உணர்வை மதிச்சு அவளை அவன் லவர் கூட சேர்த்து வச்சுட்டேன். இது தப்புலாம் என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறான். இருந்தாலும் சஞ்சயை யாரும் மன்னிக்கிறதா இல்லைங்க. எல்லாரும் ஆளாளுக்கு கண்டபடி திட்டுறாங்க. சஞ்சயோட அம்மா தன்னோட மகன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு புறம் தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. எல்லாரும் சஞ்சயை திட்டுறதை கேட்டுக்கிட்டு இருந்த சஞ்சயோட தாய்மாமன், போதும் நிறுத்துங்கய்யா, இதுக்கு மேலே என் மாப்பிள்ளைய திட்டுறதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். இப்படி ஒரு தங்கமான பையனை ஆளாளுக்கு திட்டுறீங்க, என் மாப்பிள்ளைய இன்னொரு வார்த்தை யாராவது திட்டுனா நான் சோ பொல்லாதவன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப பொங்கி எழுறாரு. எல்லாரும் அமைதியானாலும் சஞ்சயோட சொந்தக்காரங்களெல்லாம் அவனோட தாய்மாமனை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. என்ன சொல்றீங்க, சஞ்சய் உங்களை உங்களோட மாப்பிள்ளையா? அவனை மாப்பிள்ளைன்னு சொல்ல மாட்டீங்க, இப்போ போய் மாப்பிள்ளைங்கிறீங்கன்னு சொல்லி ஆச்சரியமா கேட்குறாங்க. ஆமாய்யா, சஞ்சயை மாப்பிள்ளை தான் ஐயா. இது நாள் வரைக்கும் நான் சஞ்சயை ஒரு ஊனமானதான் பார்த்தேன். ஆனால் அவனோட நல்ல மனசு என் கண்ணுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பொங்கி ஆவேசமாக கத்துறாரு. இன்னொரு பொண்ணோட உணர்வு மதிக்கிற சஞ்சயோட நல்ல மனசு என் பொண்ணை நல்லா பார்த்துக்கும், தன்னோட பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் ஒவ்வொரு தகப்பனும் நினைப்பான். சஞ்சயை என் மருமகனை ஏற்றுக்கிறேன், அவனை நான் மருமகனை அடையிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், நீ என்னம்மா சொல்கிறேன்னு சொல்லி தன்னோட டாக்டர் பொண்ணுகிட்ட கேட்குறான். அந்த டாக்டர் பொண்ணும் சஞ்சய் எனக்கு கணவரை வர்றதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், தான் கூட வாழ விரும்பாத ஒரு பொண்ணோட உணர்வு மதித்து அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினச்சி அவள் லவர் கூட சேர்த்து வச்சு அவன் நல்லா உள்ளம் கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கும். சஞ்சயோட அந்த நல்ல மனசு கூட என் மனசும் இணைஞ்சு திருமண வாழ்க்கையை நாங்கள் சிறப்பாக வாழ்வோம்னு சொல்கிறா. சஞ்சய்க்கும் சஞ்சயோட அம்மா அப்பாவுக்கும் அதிர்ச்சி கலந்த ஆனந்த வைத்தியத்தை அந்த டாக்டர் பொண்ணு கொடுத்தது எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவை தாருங்கள். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.